Hi guys, welcome to Info Crew. நம்ம உலகத்தில் இருபது மில்லியன் கேன்சர் கேஸ் இருக்கு. இன்னும் இது ரெண்டாயிரத்தி நாற்பதில் முப்பது மில்லியனாக உயருமாமா. இதில் வருஷத்துக்கு பத்து மில்லியன் பேரும் நிமிஷத்துக்கு பதினேழு பேரும் சாகுறாங்க. ஷாக்காக இருக்குல்ல? என்னடா இன்னைக்கு கேன்சரை பற்றி என்ன சொல்ல போறேன்னு யோசிக்கிறீங்களா? என்ன சொல்ல போறேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயோ எனக்கு கேன்சர் அப்படின்னு பயப்படுறத முதல்ல நிறுத்துங்க. பயமுறுத்துறதையும் நிறுத்துங்க. என்னது பயப்படக்கூடாதா அப்படின்னு தானே கேட்குறீங்க? ஆமாங்க, நம்ம டிஜிட்டல் வேர்ல்டில் இருக்கோம். இப்போல்லாம் க்யூர் பண்ண முடியாத கேன்சர் கேஸும் இல்லை, குணப்படுத்த முடியாத நோயும் இல்லை. கேன்சர்னா என்னங்க? உடலில் உள்ள செல்லு கட்டுப்பாடு இல்லாமல் வளர்ந்தா அதை தான் கேன்சர்னு சொல்கிறோம். ஆனால் தொண்ணூறு சதவீத மக்கள் தவறான புரிதலில் தான் இருக்காங்க. அதனால தான் மற்றவங்களை தப்பாக டிமோட்டிவேட் பண்ணுறாங்க. அப்படின்னா கேன்சரை குணப்படுத்த முடியுமா அப்படின்னு தானே கேட்குறீங்க? அட ஆமாங்க, radiation therapy, medical imaging, immobilisation டிவைஸ்னு பல எக்யூப்மெண்ட் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. நல்லா ஹெல்த்தியான சாப்பாடு, டெய்லியும் எக்ஸசைஸ்னு பண்ணி ட்ரக்ஸை அவாய்ட் பண்ணி பொல்யூஷனுக்குள்ளே போகாமல் கேர்ஃபுல்லாக ஹாப்பியாக இருந்தாலே கேன்சரை க்யூர் பண்ண முடியுங்க. என்னடா வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்கிறா அப்படின்னு நினச்சிடாதீங்க, உண்மைதாங்க சொல்கிறேன். அதனால தான் நம்ம இன்னைக்கு யுனைடெட் பை யூனிக்னு வேர்ல்ட் கேன்சர் டேவை செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த நாளை வேர்ல்ட் கேன்சர் டேவாக செலிப்ரேட் பண்ணணும்னு பிரான்ஸில் பாரிஸின் புதிய மில்லினியத்திற்கான புற்றுநோய்க்கு எதிரான உலக உச்சி மாநாட்டில் தான் முடிவு பண்ணாங்க. இந்த நாளை வேர்ல்ட் கேன்சர் டேவா இருபத்தஞ்சு வருஷமாக செலிப்ரேட் பண்ணிட்டு வரோம். அதனால கேன்சரை நினச்சி பயம்லாம் பட வேணாங்க. கேன்சர் பேஷண்ட் இருந்தால் அவங்கள மோட்டிவேட் பண்ணி சப்போர்ட்டிவாக இருங்க. கேன்சரை க்யூர் பண்ணிடலாம்.